Hi friends, welcome. Bharathi Kannamma ஃப்யூச்சரில் வரக்கூடிய ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். பாரதி தான் லக்ஷ்மியோட அப்பா அப்படின்னு லக்ஷ்மிக்கு தெரிய வரப்போகுது. அதுக்கப்புறமா லக்ஷ்மி எப்படி ரியாக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்றதுக்கான ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் இது. லக்ஷ்மியோட ஃப்ரெண்டோட அம்மா போலீஸாக இருக்கிறாங்க. அவங்க கிட்டக்க லக்ஷ்மி சொல்கிறாங்க, என்னோட அப்பாவை காணும், கண்டுபிடிச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்போ இருந்து உன்னோட அப்பா வீட்டுக்கு வரல அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. லக்ஷ்மி சொல்கிறாங்க, நான் பிறந்ததுலேருந்தே என்னோட அப்பாவை நான் பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் அப்பாவோட பேர் பாரதி அப்படின்றது மட்டும்தான் எனக்கு தெரியும், அவரோட ஒரு ஃபோட்டோ கூட எங்கள் வீட்டில் கிடையாது அப்படின்னு லக்ஷ்மி சொல்கிறாங்க. அப்போனா நீ ஒன்று பண்ணு லக்ஷ்மி, உங்கள் வீட்டில் போய் உங்கள் அம்மாவோட ஆதார் கார்டு ஏதாவது இருக்கான்னு தேடிப்பாரு, அதில் கண்டிப்பாக உங்கள் அப்பாவோட அட்ரஸ் இருக்கும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே லக்ஷ்மிக்கு ரொம்ப சந்தோஷமாயிருது. வேகமாக வீட்டுக்கு போய் கண்ணம்மாவோட ஆதார் கார்டை தேடுறாங்க. ஒரு வழியாக அதை தேடி கண்டுபிடிச்சிடுறாங்க. அதில் இருக்கிற பாரதியோட அட்ரஸையும் பார்த்துடுறாங்க. மறுநாள் காலையில் லக்ஷ்மி ஸ்கூலுக்கு கிளம்புறாங்க. கண்ணம்மா சொல்கிறாங்க, குமார் அண்ணனோட ஆட்டோ வந்துடும், கொஞ்சம் வெயிட் பண்ணு லக்ஷ்மி அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்லம்மா, நானே நடந்து போய்க்கிறேம்மா அப்படின்னு லக்ஷ்மி வேகமாக வீட்டிலேருந்து கிளம்பிடுறாங்க. லக்ஷ்மி இப்போ ஸ்கூலுக்கு போகாமல் அந்த அட்ரஸை தேடி போகிறாங்க. கண்ணம்மாவும் இப்போது சௌந்தர்யா வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. ஒரு வழியாக லக்ஷ்மி அந்த அட்ரஸ் இருக்கிற தெருவுக்கு வந்துடுறாங்க. இது பாரதி மாமா இருக்கிற தெருவாச்சே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த வீட்டு நம்பரை தேடி கரெக்டாக போகிறாங்க. இது பாரதி மாமா வீடாச்சே அப்படின்னு யோசிக்கிறாங்க. என்னோட அப்பா எப்படி பாரதி மாமா வீட்டில் இருப்பார் அப்படின்னு யோசிச்சுட்டே இப்போ வீட்டு வாசல் கிட்டக்க போகிறாங்க. அங்கே பார்த்தா கண்ணம்மாவும் பாரதியும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதை லக்ஷ்மி கேட்குறாங்க. கண்ணம்மா இப்போது பாரதி கிட்டக்க சொல்கிறாங்க, நான் ஒரு முடிவு பண்ணியிருக்கேன், இதுக்கு மேலேயே என்னால் லக்ஷ்மி கிட்டக்க உண்மையை மறைக்க முடியாது, என்னோட பொண்ணு லக்ஷ்மிக்கு நீங்கள் தான் அப்பா அப்படின்ற உண்மையை நான் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது, பாரதி மாமா தான் என்னோட அப்பாவா அப்படின்னு லக்ஷ்மி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனால் அந்த சந்தோஷம் ஒரு நிமிஷம் கூட நிலைக்கல லக்ஷ்மிக்கு. பாரதி கண்ணம்மா கிட்டக்க கோபமாக சொல்கிறாரு, இந்த விஷயத்தை பற்றி நான் உன்கிட்டக்க நிறையா பேசிட்டேன், இனிமேல் அதை பற்றி நான் பேச தயாராக இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. இந்த ஜென்மத்தில் எனக்கு பொண்டாட்டியும் கிடையாது பிள்ளையும் கிடையாது அப்படின்னு கோபமாக கத்துறாரு. அப்பா அம்மா கிட்டக்க எதுக்காக இவ்வளோ கோபப்படுறாரு அப்படின்னு நினச்சி லக்ஷ்மி ரொம்ப வருத்தப்படுறாங்க. பாரதி தான் அவங்களோட அப்பா அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறமும் லக்ஷ்மியால் சந்தோஷப்பட முடியலை. யார்கிட்டையும் எதுவுமே சொல்லாமல் அழுதுகிட்டே அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றத. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. டிவிக்கு முன்னாடியே சீரியலோட அடுத்த கட்டத்தை தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.